வணக்கம், வாழ்க வளமுடன். நாம் வணங்கும் சித்தர்களை பற்றி கொஞ்சம் தெரிந்து கொள்ளலாம். அவர்களின் சித்து விளையாட்டுகளை பற்றியும் அவர்கள் மானுடம் சிறக்க சொல்லி சென்ற நல்ல விஷயங்களை பற்றியும் நாம் நமது தலைமுறைக்கு சொல்லி செல்ல வேண்டும். அப்படி இன்றைக்கு நம்ம ஒரு சித்தரை பற்றி பார்க்க போகிறோம். தேரையர். தேரையரை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். ஒரு கதையோடு தொடங்குவோம். ஒரு பெரிய மலையை சுற்றிலும் துருத்திகள் வைத்து நெருப்பு மூட்டி ஊதி கொண்டிருந்தார்கள் சிலர். இதை செய்து கொண்டிருந்தவர்கள் சாதாரண மாணவர்கள் அல்ல. தேசமே கொண்டாடும் ஒரு மகா சித்தனும் அவனுடைய சீடர்களும். என்ன விசித்திரம் இது? ஏன் இப்படி நடக்கிறார்கள்? என்ன செய்ய போகிறார்கள்? தங்கமாக்கப் போகிறார்கள். ரசவாதத்தால் முழு மலையையே தங்கமாக தகதகக்கப் போகிறது. ஆம், சொக்கத்தங்கத்தின் சொர்ணமலை. மக்கள் ஆவலுடன் அங்கே திரண்டு நின்றிருந்தார்கள். பின்னே அவர்களுக்கு தானே இந்த செயல் நடந்து கொண்டிருக்கிறது. நாட்டில் அப்போது பயங்கரமான பஞ்சம். எங்கும் வளம் குன்றி பசி பட்டினியால் மக்கள் துன்பப்பட்டு கொண்டிருந்தார்கள். உண்ண உணவு கிடைக்கவில்லை. பக்கத்து நாட்டில் போய் உணவுப் பொருட்களை வாங்கலாம் என்றால் பொன் இல்லை. பாவம், அவர்களின் நிலைமை படுமோசம். திக்கற்றவருக்கு தெய்வமே துணை என்பதற்கு சான்றாக மக்கள் தெய்வத்தை பார்த்ததில்லை, ஆனால் தேரையரை பார்த்திருக்கிறார்கள். கருணை கடலால் சித்தர மகாபுருஷர் அவர். மக்களுக்கு எவ்வளவோ நல்லது செய்திருக்கிறார். உடல் நோய்களை தீர்த்திருக்கிறார். மனக்குறைகளை போக்கி இருக்கிறார். இப்போது அவரை அணுகுவதை தவிர வேறு வழி இல்லை என்று மக்கள் அவரை அணுகி கேட்கிறார்கள். நாட்டு மக்கள் அனைவரும் தேரையரின் ஆசிரமம் சென்று அவருடைய பாதங்களில் விழுந்தார்கள். சுவாமி, எங்களால் தாங்க முடியவில்லை. பசி பட்டினி பொறுக்க முடியவில்லை. தாங்கள் தான் சுவாமி ஆதரிக்க வேண்டும். கண்ணீர் விட்டு கதறினார்கள். உங்களுக்கு பொன் தானே வேண்டும், பொறுங்கள், போதும் போதும் என்கிற அளவுக்கு தங்கம் செய்து தருகிறேன் என்றார் தேரையர். சீடர்களை அழைத்தார். பக்கத்தில் இருந்த மலையை பார்த்தார். அருமை சீடர்களே, நாட்டின் அத்தனை மக்களுக்கும் பொன் தர வேண்டுமானால் மலையளவு தங்கம் தேவைப்படும். ரசவாதத்தால் இந்த மலையை பொன்னாக்க முடிவெடுத்து விட்டேன். செல்லுங்கள், மலையை சுற்றிலும் துருத்திகள் வைத்து நெருப்பு மூட்டி ஊதுங்கள். நான் மற்றவர்களுக்கு மற்ற சேர்க்க வேண்டிய பொருட்களை தயார் செய்து கொண்டு வருகிறேன் என்று சொல்கிறார். குருவின் கட்டளைப்படி சீடர்கள் நெருப்பு மூட்டினார்கள். மலையின் மீதிருந்த விலங்குகள் பறவைகள் எல்லாம் பதறி துடித்து ஓடின. அங்கு தவம் செய்து கொண்டிருந்த முனிவர்கள் எல்லாம் நெருப்பின் தகிப்பு தாழாமல் அலறிக்கொண்டு கீழிறங்கி வந்தனர். இது தேரையரின் வேலை என்று தெரிந்து கோபம் கொண்டார்கள். தேரையரிடம் பேசினால் எடுபடாது என்பதால் நேராக தேரையர் மதிக்கும் குருநாதர் குருமுனி அகத்தியரிடம் சென்று முறையிட்டனர். அகத்தியர் அசாத்திய கோபம் கொண்டார். போய் தேரையரை அழைத்து வாருங்கள் என்றார். முனிவர்கள் தேரையரிடம் சென்று அகத்தியரை அழைப்பதாக கூறினார்கள். தேரையரும் நடந்ததை உணர்ந்து கொண்டார். தன் சீடர்களை அழைத்து அவர்கள் காதுகளில் ஏதோ சொல்லிவிட்டு அகத்தியரிடம் சென்றார், வணங்கினார். அகத்தியர் தேரையின் அருகே வந்தார். என்ன ஏது, எதற்கு, ஏன் இப்படி செய்தாய் என்று எந்த கேள்வியும் கேட்காமல் குமுறும் கோபத்துடன் கர்ச்சித்தார். ரிஷிகளை துன்புறுத்தும் அளவுக்கு அரக்கனாகிவிட்டாயா? இனி நீ உயிருடன் இருக்க வேண்டாம் என்றபடி பீமன் ஜராசந்தனை வதம் செய்தது போல் தேரையரின் இரண்டு கால்களையும் பிடித்து இரண்டாக கிழித்தெறிந்து வீசிவிட்டு போயே போய்விட்டார். அனைவரும் சென்றதும் தேரையரின் சீடர்கள் மௌனமாக தேரையரின் கிழிந்த உடலை தூக்கி கொண்டு ஆசிரமத்துக்கு சென்றனர். தேரையர் தமக்கு இந்த நிலை ஏற்படக்கூடும் என ஏற்கனவே உணர்ந்திருந்தார். அதனால்தான் புறப்படும் முன் சீடர்களிடம் கிழிப்பட்ட உடல் சேரவும் உடலில் உயிர் வந்து கூடவும் தேவையான மூலிகைகளையும் மந்திரத்தையும் சொல்லி சென்றிருந்தார். சீடர்கள் தேரையரின் சொற்படி நடந்து அவரை உயிர்ப்பித்தனர். உயிர் தேர்ந்த தேரையரின் மனம் மிகவும் வருத்தமடைந்தது. மக்கள் சேவை, மகேசன் சேவை என்னது தானே நான் செஞ்சேன், அதை செய்ததற்கு எனக்கு இத்தனை பெரிய தண்டனையா என்று தேரையர் சிந்தனையில் இருந்தபோதே வானில் மின்னல் வெட்டியது, இடி முழங்கியது, சரசரவென அமுதமாய் மழை கொட்டியது. ஆகா, இனி மக்கள் துன்பம் நீங்கிவிடும், பஞ்சம் ஒழிந்துவிடும். குருநாதர் அகத்தியர் வருண பகவானை வேண்டி மழை பொழிய வைத்து நாட்டுக்கு வளம் சேர்த்து விட்டார் என்பதை தேரையர் புரிந்து கொண்டார். தான் என்ன செய்திருக்க வேண்டும் என்பதை குருநாதர் சொல்லாமல் சொல்லிவிட்டார். அகத்தியர் இருக்கும் திசை நோக்கி பூமியில் விழுந்து வணங்கினார் தேரையர். ஆனால் இனி அவரை பார்க்க முடியாது. தான் இருக்கும் உயிரோடு இருப்பது தெரிந்தால் அவர் மேலும் கோபப்படக்கூடும், நிலைமையே விபரீதமாகிவிடும். சீடர்களோடு தலைமறைவானார் தேரையர் என்கிறதுல இந்த பதிவை முடித்துக்கொள்வோம். அடுத்த பதிவில் தேரையர் தலைமறைவான பிறகு என்ன ஆனார் என்கிறத பார்ப்போம். வாழ்க வளமுடன்.